இடித்த கடலை மிட்டாய் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக. 100 வேர்க்கடலை வறுத்த கடலை தான் இருந்தாலும் கொஞ்சம் ஜூடு காமிச்சு அதை வறுத்து ஆற வச்சு தோலை எடுத்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஜூடான வடைச்சட்டியில் அடுப்பு பற்ற வைக்கல, சும்மா தான் இருக்குது. 1 கப் கடலை எடுத்தோம், 1 கப் இடித்த வெல்லம், 1/2 கப் தண்ணி. இப்போ தான் நம்ம அடுப்பை ஆன் பண்ணுறோம். இது பதம் வந்து கடுக்கு பதங்கிறது வரணும். ஃபஸ்ட்டு நம்ம 3வது நிமிஷம், ஒரு 2வது நிமிஷம் பார்க்குறோம் கரையுது. 3வது நிமிஷம் இதுதான் தக்காளி பதம்னு சொல்கிறது, அதிரசத்துக்கான பதம். இப்போ சிம் பண்ணிட்டோம். இனி 4வது நிமிஷத்தில் அந்த கடுக்கு பதம் வந்துடும். இப்படி ஸ்டிக்கியாக விடணும். அதை அப்படி உடச்சி பார்க்கணும், கடுக்குன்னு சவுண்டு வரணும். அந்த சவுண்டு வந்ததுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வேர்க்கடலை மாவை கொட்டி நல்லா கிளறோம் ஒரு 30 செகண்டு மட்டும். இப்போ நான் ஒரு அந்த சப்பாத்தி பலகையில் நெய் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டி செய்கிற மாதிரி இருந்ததுன்னா தரையை கூட சுத்தம் பண்ணிவிட்டு நெய் தடவி நீங்கள் இது போல் போட்டுக்கலாம். பார்த்தா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். வட்டாவிலலாம் தடவுனீங்கன்னா சரியாக வராது, கிண்ணத்துலலாம். அதனால் அந்த சப்பாத்தி குழவிலேயே நெய் தடவி உங்களோட இழுத்த இழுப்புக்கு வரும், தகுடு போல் வரும். எவ்வளவு நம்ம மெலிதாக தேய்ச்சாலும் இது வந்து மொத்தமாக கடலை மிட்டாய் போல் இருக்கக்கூடாது. இது கொஞ்சம் தகுடு போல் இருந்தால் தான் நல்லா கடித்து சாப்பிட அட்டகாசமான சுவையாக இருக்கும். இப்படி கொஞ்சம் மாய்ச்சர் இருக்கும்போதே நம்ம தேவையான அளவுகளில் துண்டங்கள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷத்தில் தானாகவே அது அப்படியே ஏடாக கலண்டே வந்துடும். பாருங்கள், 100 கடலைக்கே எவ்வளோ கணிசமாக இருக்குது. 20 நிமிஷத்தில் நம்ம இதை செஞ்சிடலாம். அப்போ நம்ம வந்து ரெஸ்ட்டு விடுறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம், மொத்தம் ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு இந்த ஸ்நாக் ரெடி ஆயிரும். வெல்லமும் கடலையும் போட்டால் ஆரோக்கியம்னு உங்களுக்கு தெரியும். சுவையும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அருமையாக கடுக்கடுக்குன்னு இருக்கு பாருங்கள். ஈரோட்டுக்காரங்களாக இருந்தால் அந்த பாகுவெல்லாம் எங்கே கிடைக்குதுன்னு நான் சொல்கிறேன். மற்ற எல்லா ஊர்க்காரங்களுமே உங்களோட மளிகை கடையில் சொல்லி வச்சிங்கன்னா அவங்க கொள்முதல் கொண்டு வந்து வச்சுட்டு கொண்டு வந்து அவங்க விற்பாங்க. கொள்முதல் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்க இன்றைக்கி நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் பச்சை கடலையை வறுத்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெடிமேடாக வறுத்த கடலையை கூட கடையில் வாங்கி உடனடியாக கொஞ்சம் ஜூடு காமிச்சு இதே போல் செய்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக நீங்கள் செய்து வச்சிடலாம். முதல்ல கொஞ்சம் பதம் தடுமாற்றமாக கொஞ்சம் முன்கூட்டியே எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். அடுத்தடுத்து நீங்கள் திரும்ப செய்யும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் பதம். தக்காளி பதம் வந்தோடனே சிம்மில் வச்சிட்டிங்கன்னாவே என்ன முளைக்கி விட்டிங்கன்னா கருகிரும் பாகு. கடைசி ஸ்டேஜ், எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் தான் நாம் இந்த கடுக்கு பதத்தை எடுக்கிறது. இந்த இடித்த கடலை மிட்டாய் 80s 90s குழந்தைகளோட ஒரு ஃபேவரட்டான இனிப்பு. ஒரு ஆர்ட்டு போல் நீங்கள் அதை செய்து பழகும்போது, பயிற்சி எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.